வணக்கம். இப்போ நான் சிக்கன் உருண்டை செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடாக்கிப்போம். உருண்டை பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் விட்டுறேன். இப்போ வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சிக்கனை வந்து வேக வச்சு இப்படி உதுத்து வச்சுருக்கேன். உப்பு மஞ்சத்தூள் போட்டு அதை வந்து இந்த கடலை மாவோட சேர்த்துடுறேன். அடுத்தது பாருங்கள், கொஞ்சமாக வெங்காயம், பொடியாக நறுக்கின வெங்காயம். அடுத்தது ஒரு சின்ன பச்சை மிளகா, கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், அப்புறம் கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு நசுக்குனது, நசுக்குன இஞ்சி பூண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக உப்பு. இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். உருண்டை வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே பிசைஞ்சுக்கணும். ரொம்ப தண்ணியாகிடுச்சுன்னா அது வந்து ஒரு பஜ்ஜி மாதிரி ஆகிடும். நல்லா வந்து சிக்கன் வந்து போன்லெஸ்ஸாக இருக்கணும். அப்போ தான் வந்து இதில் நம்மளுக்கு அந்த எலும்பெல்லாம் அடிபடாது சாப்பிடும்போது. அதனால் அந்த மாதிரி இந்த சிக்கனை வந்து நீங்கள் வாங்கி அந்த மாதிரி எடுத்து அந்த பீஸை இந்த மாதிரி வேக வச்சுக்கணும். நல்லா ஒரு அஞ்சு ஆறு விசில் நல்லா வேக வச்சிட்டிங்கன்னா அது வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாவு அளவுக்கு நல்லா அதை உருண்டை சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா பிசைஞ்சிடணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது.
இது நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த சிக்கன் வடித்த தண்ணியை வந்து நீங்கள் வந்து எப்பவும் போல் நீங்கள் குழம்புல இல்லைன்னா வந்து எது செஞ்சாலும் பிரியாணி செஞ்சாலும் இந்த மாதிரி அதை வந்து குழம்புல சேர்த்துருங்க, வேஸ்ட் ஆக்காமல். பாருங்கள், சின்ன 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 உருண்டையாக இப்படி பிரிச்சிடணும். சப்போஸ் இதில் உங்களுக்கு கரம் மசாலா இல்லைன்னா நீங்கள் பட்டை, கிராம்பு, சோம்பு இதை அப்படியே நல்லா பொடி பண்ணிவிட்டு இதில் போட்டிங்கன்னா போதும். வந்து எண்ணெய் ரொம்ப காய விடாமல் மீடியமான தீ வச்சுக்கணும். நல்லா போட்ட உடனே ரொம்ப கருப்பாயிடும். பச்சை மிளகாய் வேண்டாட்டி பச்சை மிளகாய் வேணாம் இல்லாமல் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்குங்க. இப்போ இந்த பால்ஸை நம்ம போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் போட்டுடுறேன். கருக விடாமல் மிதமான தீயில இப்படி நல்லா பொரிச்சு எடுக்கணும். ஏற்கனவே நம்ம வேக வச்சதுனால இது வந்து ரொம்ப வேக வைக்காமல் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனோடனே எடுத்துடலாம்.
இப்போ நீங்கள் இந்த பட்டை, கிராம்பு, சோம்பு அது இல்லைன்னா கூட பரவாயில்ல, வெறும் சோம்பு மட்டும் இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு, நல்லா வெந்துருச்சு. அதனால சீக்கிரம் இப்போ இதை எடுத்துடலாம். இது பாருங்கள், ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சிக்கன் குழம்பு வச்சுட்டு சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கலாம். எல்லாத்துக்கும் இந்த சிக்கன் உருண்டை சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு சமையலோடு சந்திக்கிறேன். பாய்.